அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பக்திக்கு உண்டான நட்சத்திரம் இது. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய பக்தியால் வெற்றி பெற வேண்டும். மெயினான சப்ஜெக்ட், தன்னுடைய பக்தியால் வெற்றி பெறணும். அப்ப பக்தியால் வெற்றி பெறணும். 27 நட்சத்திரத்துக்குள்ள ஒரு நட்சத்திரம் வந்து நமக்குன்னு வந்து நிர்ணயிச்சு கடவுளை அனுப்பியிருப்பார். அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பக்தி என்று சொல்லக்கூடியது நமக்கு வெற்றி வேண்டும். அந்த பக்தி வந்து நமக்கு வெற்றி வேண்டும். அப்ப எல்லா நாளும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு என்ன சொல்றான்னா சாஸ்திரத்துல வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலுக்கு வந்து கண்டிப்பா நீங்க போய் ரிலாக்ஸேஷனாக போய் சாமி கும்பிட்டு ஒரு விளக்கு போட்டால் விளக்கு போட்டு, இல்லைன்னா வந்து ஒரு மாலை வாங்கி போட்டு நீட் பண்ணிட்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கிற சாமிகளெல்லாம் பார்த்துட்டு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு வருவது உங்களுடைய ஆத்மாவை சுத்தப்படும், உங்கள் உடல் சுத்தப்படும். அதான் 63 நாயன்மார்களில் உங்கள் நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்திருந்தா அவருக்கு போய் வந்து என்ன சார் ஒரு மறிக்கொழுந்து வச்சுட்டு வரும். மறிக்கொழுந்து வச்சுட்டு வரும். அப்போ அந்த மறிக்கொழுந்து வச்சுட்டு வரணும் அப்படிங்கும்போது மறிக்கொழுந்து வைத்தால் மறுக்காமல் நமக்கு கிடைக்கும். மறிக்கொழுந்து வச்சு யார் வந்து மறிக்கொழுந்து மாலை எந்த தெய்வத்துக்கு போட்டாலும் நீங்கள் என்ன காரியத்தை எண்ணி போடுகிறீர்களோ, நவகிரகத்தில் இருக்கிறதுக்கு போகலாம், காலபைரவருக்கு போகலாம், துர்க்கைக்கு போகலாம், யாருக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா மறிக்கொழுந்து அதிகமாக கிடைக்காது. ஆனால் அதை வந்து அந்த பூ கட்டுறவங்ககிட்ட நம்ம சொல்லி வச்சு, ஐயா எனக்கு வந்து மறிக்கிழமை வந்து இன்ன கிழமை இன்ன கிழமை வேணும், கொஞ்சம் நீங்கள் வாங்கி எனக்கு வந்து கெட்டி வந்து மாலை வந்து எவ்வளோ காசு வேணாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடணும். எப்பயுமே பூக்கடைக்காரங்கிட்ட போய் வந்து பேரம் பேசவே பேசாது. ஏன்னா என்ன காரணம்னா, பூக்கடையில் போய் வந்து ரொம்ப வந்து இந்த கோவில் வாசலில் வந்து கடை வச்சிருக்கிறவங்கெல்லாம் பரிதாபத்திற்குரியவர்கள், பரிதாபத்துக்குரியவர்கள். அவர்களுக்கு என்னன்னா, எங்க இருந்தா ஒருத்தன் வாரான், நியாயமான விலை சொல்ல மாட்டாங்க, நல்லாவே தெரியும். நியாயமான விலை செய்ய பண்ண மாட்டாங்க. 150, 200, 250 தேங்காய் விலை தான் இருக்கும். 50 அப்படிமா, 50 அப்படிமா. அவனுக்கு தெரியாது நாம் தரித்திரத்தை வந்து அள்ளி கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த அந்த வாசல்ல, கோயில் வாசல்ல இருக்கிற அனைத்து நபர்களையும் நான் சர்ச் பண்ணியிருக்கேன்.
ஒரு கடையில் வந்து என்ன சொன்னா, தான் பெற்ற பிள்ளை ஓடி போயிடுச்சு, பையன் ஓடி போயிட்டான், வேற ஜாதியில கல்யாணம் பண்ணிடுச்சு. ஒரு கடையில் வந்து என்ன சொன்னா, அப்படியே வந்து என்ன சொன்னா கழுத்தை பிடிச்ச மாதிரி தான் விலை சொல்லும். ஐயா உள்ளூர்கார மனுஷனே வந்து என்ன சொன்னா, கொஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா கரெக்டான ரேட்டு சொல்லுவோன்னா, நீங்க பணக்காரனாச்சு அப்படின்னு, நீங்க பணக்காரனாச்சு, அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு. என்ன செஞ்சான், புருஷன் செத்து போயிட்டான். பிள்ளைகள் ரெண்டு சின்ன பிள்ளைகள். அப்ப கோவில் வாசலில் இருக்கின்ற அத்தனை நபர், இன்னைக்கு ஒரு பூசாரிக்கு ஜாதகம் பார்க்குறேன். அவர் சுடலமான கோவிலுக்கு வந்து பூசாரி. ஆனா அது காலர் ஐடியில வந்துருச்சு. காலர் ஐடியில பூசாரி தங்கராஜன் போட்டிருக்கு. ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பூசாரிக்கு ஜோசியம் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? அவர் என்ன சொல்லுவார்னா, எப்படி இருந்தாலும் என்ன சார், ஒரு கோயில் வந்து வச்சிருக்காங்க, அதை பரம்பரையாக வந்து தலைமுறை தலைமுறையா அப்பேன் தாத்தேன் பூட்டம் வரை கும்பிட்டு வந்திருக்கான். அவன் நம்ம வீடியோவை பார்த்துட்டு வந்து என்ன சொல்றான்னா, என்னடா அவர் சொல்றார், நல்லா சொல்றீங்க அப்படின்னு எங்க பையன் சொன்னா, ஐயா நான் வந்து உங்கள்கிட்ட பார்க்கேன் அப்படின்னா. அப்படியா பார்க்கிறேன் அப்படின்னு. அப்போ பூசாரிக்கு ஜோசியம் சொன்னா அவர் நம்ம கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அவர் வந்து சுடலமாடன் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வச்சிருக்காரு. அப்பதான் சொல்லுவான், குரு பெரியவனா தெய்வம் பெருசா அப்படின்னு. ஜோதிட சாஸ்திரத்துல தெய்வமே சொல்லிவிட்டது, குருதான் பெரியவன், தெய்வம் பெரியவன் இல்லடா அப்படின்னு சொல்லிடுச்சு. இது வந்து தீர்ப்பு, அதுக்கு ஒரு கதையே இருக்கு. அப்ப அவருக்கு ஒவ்வொன்றா எடுத்து ஒரு புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிள்ளைய பெற்றிருக்கிற ஒரு நபருக்கு என்னென்ன கர்மா என்பது அப்படியே அப்பட்டமா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றார். அவர் ஆமா சாமி, கரெக்டா இருக்கு சாமி, கரெக்டா இருக்கு சாமி, கரெக்டா இருக்கு சாமி, கரெக்டா இருக்கு சாமி அப்படின்னு அவர் சொல்லிட்டே வர்றார். ஒரு பேரை கேட்டவொடனே என்ன சொல்றான்னா, இங்க யார் யா வந்து ஒரு பொம்பளை ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கு அப்படின்ட்டு. ஆமா சாமி, எங்க பாட்டி வந்து என்ன சொல்றான்னா ரெண்டு பேருக்கு வாக்கப்பட்டது. ஜோதிடத்தை வந்து நீங்க படிக்க வந்தீங்கன்னா புஸ்தகத்தில் இல்லை ஜோதிடம், எங்க இருக்கு? குருவோடைய வாயில் இருக்கு. எந்தெந்த கிரகம் இணைந்தால் என்ன சொல்லணும்னு ஒரு விதி இருக்கு. சொல்லி பாருங்க, அவன் வந்து மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது. 108 கோல்டன் ரூல்ஸ் இருக்கு, 108 கோல்டன் ரூல்ஸ் இருக்கு. ஒரு நட்சத்திரத்தை கேட்டாச்சுன்னா அவனுக்கு என்ன பலன் சொல்லணும்னு ஒரு விதியே இருக்கிறது. அதை பிடிச்சாச்சுனாலே வந்து என்ன ஜோதிடத்துல கேட்க வந்து நம்ம தலகை வந்து நீங்க சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு தான் சொல்லுவான். கர்மாவை வந்து எப்படி எடுக்கணும்னு ஜோதிடம் சொல்லணும். அப்ப இந்த பக்தி ஏன் பக்தின்னு வந்ததுன்னா, ஒரு பூசாரி கூட சாமி முன்னாடி நின்று அவர் சொல்றாரு, கூட்டமே வரமாட்டேங்குய்யா, கூட்டமே வரமாட்டேங்குன்னா வந்து என்ன சொன்னா ஆகர்ஷண சக்தியை வைக்கணும். ஆகர்ஷண சக்தியை வந்து வைக்காம வந்து என்ன சொன்னான்னா, தெய்வம் வந்து எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்கத்தான் செய்யுது, ஆகர்ஷணம் வைக்க வேண்டாம். ஆகர்ஷணம்னா என்ன சொன்னா, மக்களுக்கு இப்படி பார்த்தோன்னே இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா போடுற 100 ரூபா போடுற அளவுக்கு வைக்கிறது தான் வசியம். 10 ரூபா போட நினைக்கணும், 10 ரூபா போடுவோம் அப்படின்னு நினைக்கிறவன் 100 ரூபா போட வைக்கிறது தான் பூசாரி. ஏன்னா அந்த அறிவை அந்த தெய்வம் கொடுக்காது, கொடுக்கவே கொடுக்காது. அதற்கு அவர் கடைசியில வந்து என்ன சொன்னா, அவர் கல்யாணம் அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு கல்யாணம் முடிச்சு மொத பிள்ளை அந்த கல்யாணம் முடிச்ச பிள்ளை வந்து டைவர்ஸ் ஆகி போய் பேசி முடிச்சு ரெண்டாவது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்காரு. இந்த டைவர்ஸ் ஆனதுக்கு விளக்கம் சொல்லணும். ஏன் டைவர்ஸ் ஆச்சு இதை விளக்கம் சொல்லணும். அப்ப விளக்கம் சொன்னாதான் நம்மகிட்ட கேட்க வர்றவன் வந்து நம்மளை விட வந்து என்ன சொன்னா கெட்டிக்காரனாவே தான் வாரான் இன்னைக்கு வரைக்கும். அப்ப அந்த அளவுக்கு நம்ம படிக்கணும். படிச்சாச்சுன்னா ஜோதிடத்தில் வந்து நிமிர்ந்து நிக்கலாம். அப்ப நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கணும்? பக்தி. பக்திக்குண்டான நட்சத்திரம் எது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பக்திக்கு உண்டான நட்சத்திரம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அப்ப அந்த பக்திக்குண்டான நட்சத்திரம் நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரம். நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரம் தான் உங்க பக்தி நட்சத்திரம். அப்ப அந்த நாளுக்குடையவன் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு பார்த்து அதோடைய அதிதேவதையை வழிபாடு பண்ணுங்க. அந்த நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திர நாளிலும் அதுல அனுஜன்மம் திருஜன்மம் இருக்கு. இந்த 3 நாள் நீங்க கோயிலுக்கு போங்க, உங்களுடைய பக்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக வெற்றி பெற்று விடும். நீங்கள் பக்தியில முத்திட்டாரியா, பக்தியில முத்திட்டாருன்னு எதுக்கு சொல்றேன்? பக்தியில முத்தனதை முத்ததை பத்திலாம் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அப்ப நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரம், நாளுக்குடையவன் எந்த ஏதாவது ஒரு கட்டத்துல போய் நிப்பான்ல, அவன்தான் உங்களுடைய பக்தியை நீங்கள் கேட்கின்ற அனைத்தையும் வந்து கொடுத்து உங்களை ஆற தழுவக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொன்னால் நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரம். அதுக்கடுத்து 4ஆம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கும். 4ஆம் இடத்தில் ஒரு சில நேரங்கள்ல எம்டி கட்டமா இருக்கலாம். அது நம்ம வந்து கடவுள் அமைச்சது தான். அப்ப எனக்கெல்லாம் 4ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னா கட்டத்துல வந்து கிரகம் இல்லை. அப்ப அந்த நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்தை நினைத்தால் தெய்வம் வேலை செஞ்சிடும். அதுக்குண்டான உணவை, அதுக்குண்டான நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு இருக்கு இல்லையா, அந்த பழங்களை வந்து என்ன சொல்ற, கொஞ்சம் சாப்பிடுங்க. உங்களுக்கு பக்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து பக்தி வெற்றியான பக்தியாக மாறிவிடும். அதனால எப்பயுமே கோயிலுக்கு போறதுக்கு உண்டான நாள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
கோயிலுக்கு போற அந்த நாள் நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் கோயிலுக்கே போக மாட்டேயா, இருந்தாலும் என்ன சொன்னா பக்திக்கு உண்டான நட்சத்திரம் தெரிந்து விட்டால் பக்திக்குண்டான நட்சத்திரம், அதற்கு 10வது நட்சத்திரம், அதற்கு 19வது நட்சத்திரம். அப்ப உங்களுடைய வெற்றி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் பக்திக்குண்டான நட்சத்திரம் பக்க நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரம், அதே சேம் நட்சத்திரமா சதய நட்சத்திரம்னா சதய நட்சத்திரத்துக்கு 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா சுவாதி. இந்த சுவாதிக்குள்ள வந்து என்ன சொல்றான்னா பெரிய வெற்றி இருக்கிறது. அதற்குண்டான அதிதேவதை என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தருக்கு உண்டான ஒவ்வொரு, அதாவது பக்திக்குண்டான நட்சத்திரம் உங்களுடைய நாளுக்குடைய நின்ற நட்சத்திரம் தான். அதோடைய வெற்றியை வந்து என்ன சொன்ன வெற்றி வெற்றி, அதாவது வந்து என் இடம் இதுதான் தெரிஞ்சு போச்சு, எனக்கு இதுதான் இடம் தெரிஞ்சு போய் அந்த இடத்துல உட்கார்ந்து வந்து அந்த சுகத்தை அனுபவிக்கிறது. எப்பயுமே ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரத்தில் தான் உங்களுடைய உயிர்ப்பு சக்தி இருக்கிறது. அப்ப இந்த 3 நட்சத்திரத்திலே வந்து என்ன சொன்ன, எந்த ஒரு மனிதன் கோயிலுக்கு போனான் என்று சொன்னால் அவன் பக்தி மார்க்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான யோகங்களையும் அவன் அடைந்து விடுவான். அதனால இந்த பக்திக்குண்டான கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரம் அனுஜன்ம நட்சத்திரம் திருஜென்ம நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், தாராளமாக கோயிலுக்கு போய் நல்ல வந்து என்ன சொன்ன எப்பயுமே பக்தியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அன்னைக்கு வாங்கிட்டு போற மாலை என்ன சொல்லலாம்னா வந்து மறிக்கொழுந்து மாலையாக இருக்கணும். இவங்க சுத்தி சுத்தி எங்க இருக்க போறாங்க, நவகிரகத்துக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்க போறாங்க. அதிதேவதையே வந்து எங்க இருந்து எங்கே ஒரு இடத்துல சொல்லியிருக்கான், அங்க ஒரு சொல்லியிருக்கான், எங்க சொல்லியிருக்கான். நீ உங்க ஊர்ல இருக்கிற கோயில்ல இருக்கிற நவகிரகத்துல இல்ல எங்க ஊர்ல வந்து அப்படி நவகிரகம் இல்லைன்னா பக்கத்து ஊர்ல வந்து நீங்க அதிகமாக வந்து பரிமாறக்கூடிய ஒரு 15 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ல இருக்க ஊர்ல நீங்கள் அது வந்து உங்களுடைய பக்கத்து ஊராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க, நீங்க போய் வர வர அந்த தெய்வம் உங்களை வசியமாக்கும். அந்த தெய்வத்தை நீங்க வசியம் பண்ணிடலாம். இப்ப ஒண்ணுமே கிடையாது. ஒரு டீ கடைக்கு ஒரு தடவை போறோம், சும்மா இப்படி டீ போட்டு கொடுப்பான். ரெண்டாவது தடவை போவோம், மூணாவது தடவை நாலாவது தடவை போவோம், சார் வாங்க அப்படிம்பா. அஞ்சாவது தடவை போவோம், சாருக்கு நல்லா போட்டு கொடுப்பான். இதுதான் தெய்வம். அப்ப எப்பயுமே என்ன சொன்னான்னா, பழமருந்தாச்சம் மாத்த மாதிரி இன்னைக்கு ஒரு கடையில டீ குடிச்சு, நாளைக்கு ஒரு கடையில குடிச்சு, பக்கத்து வீட்டுல டீ குடிச்சு, அடுத்த வீட்டுல டீ குடிச்சாங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. தேர்ந்தெடுத்தால் ஒரே கோவில், தேர்ந்தெடுத்தால் சாப்பாட்டு கடை ஒன்று, தேர்ந்தெடுத்தால் டீ கடை ஒன்று. இதை நீங்கள் செய்யுங்கள், அது வசியமாகும். தன்னை அறியாமல் அந்த தெய்வம் நம்ம மேல வசியமாகும். டெய்லி வந்து பார்க்குறான், டெய்லி வந்து என்ன சொன்னான்னா வணக்கம் போடுறான், டெய்லி வந்து சாஷ்டாங்கமாக விழுகிறான். இவனை வந்து நமக்கு எந்த விதத்திலையும் இவனுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய சக்தி, தெய்வத்துடைய சக்தியால் நமக்கு வந்து வெற்றி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாரத்தில் 2 நாள் கோயிலுக்கு போங்க, தாராளமாக போங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. உங்களுக்கு 1000 வேலை இருக்குது அப்படின்னா என்ன வேலை, பொல்லாத வேலை, வாழ்க்கையெல்லாம் வேலை இருக்குதான் செய்யும். அப்போ பக்தியால் வெற்றி பெறுவதற்கு நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரம், 4ஆம் இடத்தில் நின்ற கிரகம், 4ஆம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரமும் நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திர அதிதேவதை, 4ஆம் இடத்தில் இருக்கும் கிரகம் அது வாங்கிய சாரநாதனை வணங்க பெரிய வெற்றி கிடைச்சிடும். பெரிய சாதாரண வெற்றி கிடைக்காது, அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான வெற்றியை கொடுக்கும். பக்தியின் மூலமாக வெற்றி என்பது இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இதை யார் ஒருவர் எல்லா மனிதருமே அழகாக கடைப்பிடிக்க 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 பிடிக்கணும். அதாவது பிடிக்கணும். பிடிக்க முடியல, பிடிக்க மாட்டேன் பிடிக்க மாட்டேன், எனக்கு வந்து உடனே வேணும் உடனே வேணுங்கிறதுக்கு வந்து என்ன சொன்ன, அந்த உலகத்தில் உடனே எது கிடைச்சது? நம்ம சனிச்சதுல இருந்து 10வது மாசம்தான், 9 மாசம் 9 நாள், 9 நாளைக்கு பிறகு தான் வெளியே வரோம். அதற்கு பிறகு நம்ம வந்து என்ன சார் நல்லா வந்து ருசிச்சு சாப்பிட்டு ஓடி ஆடி அலையிறதுக்கு நமக்குன்னு வந்து நாம் யார் அப்படிங்கிறது 15-16 வயசுல தான் வந்து என்ன சொன்னா மனிதனுக்கு ஒரு பயங்கலந்த வந்து நம்ம ஒரு செயலுக்கு செய்வோம். அப்போ என்ன சார் வீட்டில் பெர்மிஷன் கேட்கணும். அப்பா அம்மா, அப்பா ஒன்று அப்பா வந்து அதிகாரம் பண்ணுவார், இல்லை அம்மா அதிகாரம் பண்ணுவா. அப்போ எப்போ வந்து நீங்கள் சுயமாக சிந்திக்க முடியும் அப்படின்னா கல்யாணம் முடிச்சு தனியாக போறீங்கல்ல, அப்பா கூட இந்த ஆத்தாளா பண்ண என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏன்னா என்கிட்ட கேட்காம செஞ்சுட்டேன்னு தான் சொல்லுவோம், என்கிட்ட கேட்காம செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த காலத்திலும் வந்து மனிதனுக்கு என்ன சொன்னான்னா வந்து சுயமாக வந்து என்ன சொன்னான்னா யாரும் வாழ விடுறதாகவே இல்லை. யாரையும் கேட்டுத்தானே செஞ்சு இணைஞ்சுதான் போக வேண்டியிருக்கு. ஆனால் இந்த பக்தி நட்சத்திரம் நீங்க போய் நின்னீங்கன்னா கேட்காமலே உங்களுடைய கர்மாவை அழித்து நீங்கள் அந்த பக்தி சிரத்தையோடு சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன சொன்னா நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரமே பக்தியின் நட்சத்திரம். அந்த நாளுக்குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு 19வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு மனிதன் ஒரு காரியம் செய்தான் என்று சொன்னான். அது தாராவலன் இருக்குது, தாராவலன் இல்லை, வந்துச்சு போயிடுச்சு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நீங்க சிந்தனை பண்ணாதீங்க. செஞ்சிட்டீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.